நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, அமெரிக்காவில் கன்சஸ் அப்படின்ற சிட்டியில் இரண்டு சகோதரர்கள் இருக்காங்க. ஒருத்தனுடைய பேர் ஸ்டீஃபன், இன்னொருத்தனுடைய பேர் டைலர். ஸ்டீஃபனுக்கு வயசு 7, டைலருக்கு வயசு 5. இந்த ரெண்டு பசங்களோட அப்பா அம்மா இரண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஸ்டீஃபனோட அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே புகைப்பழக்கமும் மது பழக்கமும் இருக்குது. அதாவது சிகரெட்டு, அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. இந்த பழக்கம் நாளடைவில் இருக்க இருக்க அதிகமாக அதிகமாக பார்ட்டி, பப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்கு கூட சரியாக போகாமல் குடிப்பழக்கத்துக்கும் சிகரெட் பழக்கத்துக்கும் அடிமையாகி இவங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவங்க வெளியில் சுற்றினாலும் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரியாசிட்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பசங்க மேலே அப்படி ஒரு அன்பு செலுத்திக்கிட்டு இருப்பாங்க எப்போவுமே. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் திடுதிப்புன்னு ஒரு சோகம் ஏற்படுது. இந்த ரெண்டு பசங்களையும் விட்டுட்டு அந்த அம்மா போக போகிற ஒரு கண்டிஷன் ஏற்படுது. அதாவது அவங்களுக்கு ஸ்டொமக் கேன்சர் ஏற்படுது. இப்போ ஸ்டீஃபனும் டைலரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்க அம்மாவை பற்றின கவலைகள் அதிகமாகுது. ஏன்னா இந்த சின்ன பசங்களுக்கு இந்த அம்மாவுக்கும் இந்த மாதிரி கேன்சர் இருக்குது, இவங்க சாக போகிறாங்க அப்படின்ற உண்மை தெரிய வரும்போது ரெண்டு பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டீஃபனோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவரும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர் தான். ஆனால் கொஞ்சம் அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருப்பார். இப்போ மனைவிக்கு வந்து ஸ்டொமக் கேன்சர் ஏற்பட்டிருக்கிறது தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரண்டு மகன்களையும் வந்து கூப்பிடுறாங்க, இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இந்த அம்மா உங்களை விட்டு போனாலும் போயிடுவேன், நான் என்னுடைய கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன். அதனால் தயவு செஞ்சு வாழ்க்கையில் நீங்களும் ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் இந்த அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், சிகரெட்டு தண்ணி பழக்கம் இது ரெண்டை மட்டும் வச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களுக்கும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அட்வைஸ் பண்ண அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் கதறி கதறி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இறந்து போன அம்மா திருப்பி வெளியில் வரவா போகிறாங்க. அதனால அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலை எல்லாத்தையுமே ஸ்டீஃபன் டைலரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு பசங்களையும் மறுபடியும் போல் எப்பயும் போல் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்றாரு. இதுக்கப்புறம் அவங்களுடைய நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லுது. அப்படியே ஒரு 2-3 மாதங்கள் கழித்து ஸ்டீஃபனுடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா வேறொரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதாவது ஸ்டீஃபனுக்கு சித்தி வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போது அந்த சித்தி வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் குடிப்பழக்கம் சிகரெட் பழக்கம் இருக்குது. ஆனால் அவங்களுடைய அம்மா இவங்களை எப்படி கேராக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க பார்த்துக்க கிடையாது. மாறாக இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துகிறாங்க. ஸ்டீஃபனுடைய சித்தி. ஸ்டீஃபனுடைய சித்தி ஒரு நாள் வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும், இனிமேல்ட்டு நீ தான் சமைக்கணும், வெளியில் போயிட்டு காய்கறி எல்லாமே வாங்கணும், நீ தான் ஊட்ட சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாவம் சின்ன வயசு பையனுங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் தத்தளிச்சு போகிறானுங்க இந்த சித்திக்கிட்ட மாட்டிக்கிட்டு. அப்பா கிட்ட இதை சொல்லலாம்னு சொன்னால் ஒரு நாள் சொல்லி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. அம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க, கொஞ்சம் எங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போது அந்த பொண்டாட்டி மயக்கத்தில் அந்த அப்பா அவங்க சொல்கிறத எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. இவனுங்க எதுதான் சொல்லிட்டு போகட்டும், நமக்கு நம்ம பொண்டாட்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தருணத்தில் இந்த பசங்க சொல்கிறத எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. மேற்கொண்டு ஸ்டீஃபன் டெய்லரோட சித்தி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நரகத்தில் நவுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்துக்கிட்டே இருக்குது. என்னடா பண்ணுறது, ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்து வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குது, நம்மளே சமைக்க வேண்டியதாகவும் இருக்குது. இந்த ஒரு சின்ன வயசில் என்னடா நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச சாண்ட்விட்ஜு, ப்ரெட் ஆம்லெட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன சாப்பாட்டை செஞ்சு செஞ்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெளியிலையும் போயிட்டு ஃபுட்டு வாங்கிட்டு வந்துட்டு அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்கறதே வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்படி ஒரு நரக வாழ்க்கையை நம்ம வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் திடுதுப்புன்னு முடிவு ஒன்று பண்ணுறாங்க, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம அம்மா இருந்த வரைக்கும் நம்மளை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அம்மா போனதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம நரகம் வந்து கடைசி வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நரகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபனும் டெய்லரும் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டை விட்டு ஒரு நாள் 12 மணிக்கு நைட்டு வெளியில் ஓட ஆரம்பிக்கிறாங்க. வெளியில் ஓட இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போனது இந்த ஸ்டீஃபனோடைய அப்பா அம்மா இரண்டு பேருக்கும் தெரியாது, அதாவது வந்து சித்திக்கு தெரியாது. காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது இந்த ரெண்டு பசங்களையும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்படியே சைலண்ட்டாக விட்டுறாங்க. ஏன்னா இந்த சித்திக்கு இந்த ரெண்டு பசங்களும் எப்படா வீட்டை விட்டு ஓடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க போல். அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மட்டும் சின்ன கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு மேற்கொண்டு யாரையும் எதுவும் தேடவும் சொல்லவும் இல்லை, இவங்களும் எங்கேயும் தேடவும் இல்லை. அப்படியே வந்து இவங்களும் சைலண்ட்டாகி விட்டுட்டாங்க. போனது போயிட்டு போட்டோம் சனியனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பசங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சோகமான தருணங்களை கேட்கும்போது உங்களுக்கே கண்ணில் கண்ணீர் வரும். ஏன்னா இந்த ரெண்டு பசங்களும் நேராக 12 மணிக்கு நைட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் நேராக போயிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் படுத்திருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் படுக்கும்போது நம்ம வேற ஒரு ஊருக்கு போகணும், அப்போது இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை நம்ம ஊர் இந்த ஊர் தான் சொல்லிட்டு நம்மளை தேடி கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம ட்ரெயின் ஏறி வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமெரிக்காவில் இருக்கிற வேற ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து இந்த ரெண்டு பசங்களும் போகிறாங்க. நைட்டு ட்ரெயின் ஏறி படுத்து தூங்கிக்கிட்டே ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது காலையில் விடிஞ்சு பார்க்கும்போது ஒரே ஒரு பையன் மட்டும்தான் அங்கே இருக்கான். அவன் தான் ஸ்டீஃபன். டெய்லரை பக்கத்தில் பார்க்கும்போது காணோம். எங்கே போனா, என்ன பண்ணா, என்ன ஆனா, எதுவுமே தெரியவே இல்லை. இப்போ ஸ்டீஃபனுக்கு என்னடா அது, நம்ம தம்பி நம்மளை விட்டு போயிட்டானே, நம்ம தம்பியை விட்டுட்டு நம்ம இங்கே வந்துட்டோமே, நம்ம தூக்கத்தில் அசால்ட்டாக நம்ம தம்பியை விட்டுட்டோமே, எங்கே போனால் என்ன ஆனான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பதறி போகிறான். அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, நம்ம தம்பியை எங்கே போய் தேடுவோம், அவன் எந்த இடத்துல இறங்குனானோ என்ன பண்ணானோ, நம்ம தூங்கிக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தவிச்சு போன ஸ்டீஃபனுக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போதான் சாப்பாடு அவனுக்கு பயங்கரமாக பசி எடுத்துக்கிச்சு. ஏன்னா அவங்க சித்தி அவனுக்கு சாப்பாடுன்றது கண்ணுலேயே காட்டுறதே கிடையாது. ஏதோ அப்பப்போ சின்ன சின்ன ஃபுட்டை வந்து சாப்பிட்டு தான் அவன் அந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் விடிய காலையில் ரொம்பவே அவனுக்கு பசி எடுத்துருச்சு. காலையில் 10 மணி ஆயிடுச்சு. அப்போவும் அவனுக்கு ஃபுட்டு கிடைக்கவே இல்லை. அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் யாருக்கிட்ட என்ன பண்ண முடியும், நம்மளால் யாருக்கிட்ட என்ன செய்ய முடியும், நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் 4-5 லக்கேஜை எடுத்துக்கிட்டு ட்ரெயினில் ஏற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த லக்கேஜை கொண்டு வந்த வரைக்கும் வேற ஒரு டாக்ஸி டிரைவர் அவன் கொண்டு வந்து அந்த டாக்ஸி டிரைவர் அந்த பெட்டியை மட்டும் அவுத்துட்டே இறக்கி வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த ட்ரெயினில் அந்த லக்கேஜ் எல்லாத்தையும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் அந்த ஒரு நேரத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போதான் இந்த ஸ்டீஃபன் அதை பார்க்குறான். அதுக்கப்புறமா நேராக அந்த முதியவருக்கு போயிட்டு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை தூக்கி உள்ள ட்ரெயினில் வைக்கிறான். அதுக்கப்புறமா அந்த முதியவர், இந்தப்பா இதை நீ சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் இவனுக்கு பைசா கொடுக்குறாரு. ஸ்டீஃபன் அதை வாங்கி பார்த்த உடனே அவன் கண்ணில் அப்படி ஒரு கண்ணீர், அது மட்டும் இல்லை கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கு. நமக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காசை வச்சு அவன் காலையோட டிஃபனை முடிச்சிடுறான். இப்படியே அவன் மத்தியானம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாழ்க்கை அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே தொடங்க ஆரம்பிக்குது. ஏன்னா வெளியில் யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, சின்ன பிள்ளைங்க வேலைக்கு சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் அனுமதி கிடையாது அப்படின்றதால இவன் அங்கே அந்த விஷயத்தை தெரியாமல் தெரியாமல் யாரோ ஒருத்தவங்களுக்காவது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் அந்த மாதிரியான வேலை கிடைக்காது. அன்னைக்கெல்லாம் அவன் பட்னி தான். அந்த மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே போகுது. அப்படி ஒரு நாள் நகர்ந்து கொண்டு போகும்போது காலை 11 மணிக்கு ட்ரெயின் அங்கே வர நேரம், அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர், ஒரு மிகப்பெரிய ஹோட்டலுக்கு அதிபதி, அதாவது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, அவர் பேர் தான் ராபர்ட், அங்கே வராரு. அவரும் அதே மாதிரியே தான் லக்கேஜை உள்ளே கொண்டு போக முடியாமல் அந்த இடத்துல தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போதான் இந்த ஸ்டீஃபன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சார் நான் வேணா உங்கள் லக்கேஜை கொண்டு வந்து ட்ரெயின் உள்ளே வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராபர்ட்டும் சரிப்பா கொண்டு வந்து வையி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வைக்க சொல்கிறாரு. இவனை கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாறாக காசு இவர் கொடுக்கவே இல்லை. ஆனால் ராபர்ட்டு ஸ்டீஃபனை பார்த்து, தம்பி உன்னுடைய அப்பா அம்மா யார், நீ ஏன் இங்கே இப்படி இருக்குத, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர்த்தில் அவர் மட்டும்தான் கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு ஹியூமானிட்டி உள்ள மனுஷன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷங்கிட்ட இந்த ஸ்டீஃபன் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய வாழ்க்கை கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துடும், என்னுடைய கதை ரொம்ப மோசமான கதையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். என்ன தம்பி இவ்வளோ சின்ன வயசுல இப்படி ஒரு கதையா, என்னப்பா ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த மொத்த நரக வேதனையும் அவர்கிட்ட தெரிவிக்கிறான். என்னுடைய அம்மா வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி ஸ்டொமக் கேன்சர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இன்னொரு திருமணம் செஞ்சு அங்கே சித்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தார். அவங்க வந்து என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, என்னுடைய தம்பியையும் கொடுமைப்படுத்தினாங்க. நானும் என்னுடைய தம்பியும் ஒரு ட்ரெயினில் ஏறி இங்கே வந்தப்போ தான் என்னுடைய தம்பி வந்து இடையில எப்போ காணாமல் போனான்னே சொல்லி தெரியல, ஆனால் வந்து காணாமல் போயிட்டான், நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய சோக கதையை சொல்கிறான். அதுக்கப்புறம் ராபர்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தம்பி நீ என்ன என் கூட வரியா, நான் வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஹோட்டலை வச்சுருக்கேன், அதில் வந்து நீ வேலை செய்யி, அதுலேயே நீ சாப்பிட்டுக்கோ தங்கிக்கோ, உனக்கு எல்லா ரூமும் நான் செட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ராபர்ட் சொல்கிறாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபனும் அவர் கூட வந்து போகிறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனதுக்கப்புறம் அந்த மிகப்பெரிய ஹோட்டலில் இவனை ஒரு சின்ன வேலையில் சேர்த்து விடுறாரு. அப்படியே நாட்கள் செல்ல செல்ல இவன் அந்த ஹோட்டலுக்கு அடிமையாகி ரொம்பவும் மாடாக உழைக்கிறான். இதை அந்த முதலாளி கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு இந்த ஹோட்டலுக்கு இவன் தான் நிறுவனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலை வந்து அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. நீ தான் இந்த ஹோட்டலோட மேனேஜர், கடைசியில் நீ தான் இந்த ஹோட்டலை வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 வருஷம் கழிச்சு கொடுக்குறாரு. அதாவது அவனுக்கு 22 வயசு இருக்கும்போது அந்த 22, அதாவது வந்து அந்த 15 வருஷம் உழைப்பு பார்த்துட்டு அவனுக்கு அந்த மேனேஜர் போஸ்ட்டை கொடுக்கவும் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த ஹோட்டலோட மேனேஜராக இருக்கான். இப்போ அந்த ஹோட்டலோட மேனேஜரை ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது முதலாளிக்கும் வயசாயிடுது, அதாவது ராபர்ட்டுக்கு வயசாயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராபர்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு குழந்தை கிடையாது, இந்த ஒரு பையனை தான் தன்னுடைய பையனாக நினச்சி வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த விஷயத்த அவர் சாக போகிற தருணத்தில் கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் இனிமேல்ட்டு உயிரோடு இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, என்னுடைய வயது மூப்பின் காரணமாக எனக்கு நிறைய ப்ரெஷரு, பிபி, சுகரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வியாதிகள் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்னுடைய ஹோட்டலை வந்து நீ தான் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலை அவன் அந்த ஸ்டீஃபனுடைய பேர்லேயே எழுதி வச்சிடுறாரு. இப்போ ஸ்டீஃபன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு முதலாளியாக ஆயிட்டாரு. மேனேஜர்லேருந்து முதலாளி ஆன ஸ்டீஃபன் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு அந்த ஹோட்டலோடைய வளர்ச்சிக்கு அதிகமாக உழைக்கிறாரு. மேற்கொண்டு 5-6 ஹோட்டல் கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி அந்த ஒரு சிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளாக வந்து ஸ்டீஃபன் வந்துடுறான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீஃபன் வந்துக்கிட்டே இருக்கும்போது, சரி நம்ம எப்பயும் போல் பக்கத்து ஊருக்கு போயிட்டு ஃபுட் ஆர்டர் கேட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு வந்து போகிறாரு. அங்கே ஒரு சின்ன ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு. மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ரோடு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே தெருவோரமாக ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான். அந்த தெருவோரமாக பிச்சைக்காரன் உட்காந்துருக்க பார்க்கும்போது ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்குது. ஸ்டீஃபனுக்கு அந்த ஹெல்ப் மீ போர்டை பார்த்த உடனே அந்த பர்சனுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு கொஞ்சம் பணத்தை வந்து கையிலேருந்து அவனுடைய கையில் வந்து கொடுக்குறாரு. அப்போ தான் அந்த பையன் அவன் அந்த ஸ்டீஃபனோட முகத்தை அண்ணாந்து பார்க்குறான். பார்த்த உடனே அந்த பையனோட கண்ணுலேருந்து கண்ணீர் தன்னால் வழியுது. ஏன்னா ஸ்டீஃபனை விட ஒரு 2 வயசு தான் வந்து அந்த பையனுக்கு கம்மியாக இருக்கும். ஸ்டீஃபனுக்கு தற்பொழுது வந்து 40 வயசாயிடுச்சு. ஏன்னா இந்த உழைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவன் தன்னுடைய வயசையே கடந்துட்டான். கல்யாணமும் பண்ணிட்டான், ஒரு குழந்தையும் இருக்குது ஸ்டீஃபனுக்கு. இப்போ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரும்போது தான் இப்போ ஒரு தெருவில் ஒரு பிச்சைக்காரனை பார்த்தோன்னா அந்த பிச்சைக்காரனுக்கு வயசு கிட்டத்தட்ட 38 இருக்கும். அவனுக்கு காசு போட்ட உடனே அந்த பிச்சைக்காரன் வந்து அண்ணாந்து மூஞ்ச பார்த்துட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகுறான் அப்படின்னா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்கும்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. எஸ், அவன் வேற யாரும் இல்லை, அதே டெய்லர் தான். அதாவது ஸ்டீஃபனோட தம்பி ட்ரெயினில் மிஸ் ஆனான் இல்லையா, அந்த தம்பி தான் அங்கே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். தம்பியை பார்த்தா வந்து அதிர்ச்சியில் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பிடிச்சி கட்டி பிடிச்சி கதறி பிடிச்சி அழுகுறாரு ஸ்டீஃபன். அதுக்கப்புறம் தான் தன்னுடைய சோக கதையை நம்ம டெய்லர் சொல்ல ஆரம்பிக்கிறான். அண்ணன், நீயும் நானும் நம்ம ரெண்டு பேரும் ட்ரெயினில் போய்கிட்டே இருந்தோம் இல்லையா, இடையில யாரோ ஒருத்தங்க என்னைய தூக்கிட்டு போகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. கண் விழிச்சு பார்த்தா ஒரு காரில் என்னைய 4 பேர் கடத்திட்டு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்னை வச்சு நிறைய திருட்டு தொழில் செஞ்சாங்க. வேறு வழி இல்லாமல் நானும் அவங்க கூட போய் ஹெல்ப் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு. அப்படி இல்லை அப்படின்னா என்னை கொன்னுடுறதா மிரட்டினாங்க. அதனால் நானும் அவங்க கூடயே வந்து ஹெல்ப் பண்ணேன். ஒரு நாள் நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட முயற்சி பண்ணும்போது அவங்க எல்லாம் சேர்ந்து என்னுடைய காலில் அடித்து என்னுடைய காலை நொண்டியாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் வேலைக்கு கூட போக முடியல. இவன் திருட்டுக்கும் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஓரமாக தூக்கி போட்டாங்க. என்னால் என்ன பண்ணுறதுன்னு எது பண்ணுறதுன்னு எதுவுமே செய்ய முடியாத நிலைமைக்கு தான் இன்றைக்கி நான் உட்காந்து இந்த இடத்துல பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சோக கதையை சொல்லி முடிக்கிறான். அதுக்கப்புறம் ஸ்டீஃபனுக்கு அப்படியே அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் சேர்த்து கண்ணிலிருந்து கண்ணீர் வழியுது. டேய் தம்பி, நான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருக்கேன், ஆனால் உன்னை நான் இந்த நிலைமையில தான் பார்க்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டு கதறி அழுகுறான். அதுக்கப்புறம் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே அவனுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு நல்லா போய் குளிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு உடையை வாங்கி கொடுத்து, நீ என்னுடைய தம்பிடா, நீ என் கூட தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாசத்தை பொழிகிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நாம தான் இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டோமே, நம்மளுடைய அப்பா அம்மாவை போய் பாட்டு வரலாம், அதாவது வந்து சித்தி அப்பாவை போய் பாட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபனும் டெய்லரும் முடிவெடுக்கிறாங்க. நேராக அங்கே போகிறாங்க. முதல்ல நம்ம போய் அம்மாவோட சமாதியை போய் பாட்டு வரலானே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லர் சொல்கிறான். ஸ்டைலரும் டீஃபலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நேராக போயிட்டு அவங்களுடைய அம்மாவோட சமாதிக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே போன உடனே அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்குது. ஏன்னா ஸ்டீஃபன் டெய்லரோட அம்மாவோட சமாதியில் ஏற்கனவே ஒரு மலர் வளையம் வச்சிருக்குது. யாருடா இதை வச்சது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பக்கத்தில் ஒருத்தங்க ஒரு ஹேண்டிகேப்டு வீல் சேரில் உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க பாட்டி. அந்த பாட்டியை வந்து, பாட்டி நீங்கள் தான் இதை வச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஆமாப்பா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் இவன் வந்து என்னுடைய பேர் ஸ்டீஃபன், என்னுடைய பேர் டெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இவங்களுக்கு ஞாபகம் வருது, நம்ம வீட்டில் இருந்த ரெண்டு பசங்களையும் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி நான் தான்ப்பா உன் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
என்ன சித்தி சொல்கிறீங்க, உங்களுக்கு இந்த நிலைமையா, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் கேட்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு கொடுமை பண்ணதுக்கு எனக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் நடந்த சோகத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் குடி குமாலம் கூத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டே இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் உங்கள் அப்பா ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையிலையும் சோகம் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நானும் வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கே அடிமை ஆகிட்டு போய்கிட்டே இருந்தேன். திடீர்னு எனக்கு சுகர் வந்துருச்சு. அதனால் என்னுடைய கால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன அடிபட்டு ஆறாமல் புண்ணு ஆறாமல் இருந்து சுகர்னால வந்து காலையே வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் என்னுடைய காலையும் இன்றைக்கி வெட்டி எடுத்துகிட்டு இன்றைக்கி வீல் சேரில் உட்காந்துருக்கேன். உங்கள் அம்மாவுக்கு பண்ண கொடுமைக்கும் உங்களுக்கு பண்ண கொடுமைக்கும் தான் இந்த ஒரு நிலைமைக்கு நான் ஆளாகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய சித்தியோட நிலைமையை பார்த்த இந்த ரெண்டு பசங்களுக்கும் இந்த ஹியூமானிட்டி அதிகமாக இருக்கிறதால ரெண்டு பசங்களும் பரவாயில்ல சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. இந்த ரெண்டு பசங்களையும் பார்த்தா அவங்களும் ரொம்பவும் மன்னிச்சுக்குங்க சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அழுகும்போது தங்களுடைய சித்தியை வந்து தங்களோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், யாரையும் யாரையும் வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி திருடணும் பொய் சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் யாருக்கும் வரவும் கூடாது. மற்றவங்களை நீங்கள் துன்புறுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆண்டவன் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போவே வந்து தண்டனையை திருப்பி கொடுக்குறான். அதனால் யாரையும் யாரையும் வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரி. இந்த ஒரு ஸ்டோரியை பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.